இப்போ பாருங்கள், இவ்வளோ பழம் கிடச்சிது. இப்போ நம்ம இதை சாப்பிட போகிறோம். பாருங்கள், இதை இப்போ பிச்சு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அதில் தொண்டை முள் இருக்கும், பார்த்தாங்க சாப்பிடணும். எங்கள் மக்களே, நாம் இப்போ சப்பாத்தி களி பழம் பொறிக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பொறிக்கணும்னு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக பழுத்து இருக்குது. பூரா முள்ளாக இருக்குதுங்க. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பழுத்த பழத்தாவாக பார்த்து பொறிச்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா பழுத்து இருக்குதுன்னு பார்த்தா நல்லா ரோஸ் கலரில் சூப்பராக இருக்குதுங்க. அதிக மருத்துவ குணம் மிக்க பழம். பூரா முள்ளாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பழம்னு பாருங்கள். அதிக மருத்துவ குணம் மிக்க பழம். இது கிராமத்தில் வேலியோரத்துகளில் தான் அதிகமாக காணப்படும். பாருங்கள், இப்போ இங்கே இந்த இவ்வளோ பழம் கிடச்சிது. இப்போ வாங்க இங்கே பொறிக்கலாம். பாருங்கள், முள், இந்த முள்ளை தாண்டி தான் நம்ம இப்போ போகிறோம். பாருங்க, இங்கெல்லாம் பழம் நல்லா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம பொறிச்சு இதில் ஓட போகிறோம். செடியே பூரா முள்ளு தாங்க. பாருங்கள், நம்மளுக்கு இப்போ எவ்வளோ பழம் கிடைக்குதுன்னு. வேலியோரங்கள் அதிகமாக காணப்படும். பாருங்கள், இவ்வளோ பழம் கிடச்சிருக்குது. வாங்க இங்கே போய் பறிச்சுக்கலாம். பூரா முள்ளு தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இந்த பழத்தை பறிக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆடு மேய்க்கிறவங்க, வேலை வெட்டிக்கு போகிறவங்க, இந்த ரோட்டோர சைடில் இருக்கிறவங்க இதை நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. இது அதிக மருத்துவ குணமிக்க செடி. பாருங்க எவ்வளோ பழம் இருக்குதுன்னு பாருங்க. இப்போ இந்த பக்கம் நிறையா இருக்குது பாருங்க. பூரா செடியே பூரா முள்ளு தானுங்க. பாருங்க, பூரா சூப்பராக பழுத்து இருக்குது. ஏன்னா இப்போ சித்திரை மாதங்காட்டி வெயில் சீசனுக்கு நல்லா பழுத்து இருக்குது. மழை சீசனுக்கு பழுக்காதுங்க. பூரா முள்ளு தான் குத்துதுங்க. எவ்வளோ பழம் நம்மளுக்கு கிட்டத்தட்ட இப்போவே ஒரு 2 கிலோவுக்கு மேலே கிடச்சிருக்கு நம்மளுக்கு பழம். பாருங்கள், இதில் முள்ளே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, வசி மாதிரி இருக்குது. பாருங்கள், ஒரு பழம் எத்தத்தை சோறு இருக்குதுன்னு பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். பூதா அதிக மருத்துவ குணம் மிக்க பழங்க. வாங்க பார்க்கலாம். நிறைய டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பழம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தித்திப்பாக இருக்குங்க, இனிப்பாக இருக்குது இந்த பழம். இது வந்து முகவெட்டுக்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா கனிஞ்சு பழுத்து இந்த பழம் அழுகியெல்லாம் போகாது. எவ்வளோ நாள் வேணால் வச்சுருக்கலாம், கெட்டும் போகாது. 6 மாதத்து வரைக்கும் இது இப்படியே தான் இருக்கும்.
இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், நல்லா குண்டு குண்டு பழமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம பொறிக்க போகிறோம். பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ எவ்வளோ பெருசாக நல்லா குண்டு குண்டாக இருக்குது பழம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டாக. இதில் அல்வா இது செய்வாங்க, இதில் தோசை செய்வாங்க, நிறைய வெரைட்டி கிராமத்தில் தாங்க நிறைய செய்வாங்க. பாருங்க, பூரா செடியே பூரா முள் தான், வரவே மாட்டேங்குது பழம். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு சப்பாத்தி களி பழம் வேட்டை. பாருங்கள், நினச்சி பார்க்காத அளவுக்கு நாங்கள் ஏதோ கொஞ்சம் தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சோம், நினச்சி பார்க்காத அளவுக்கு பழம் பழுத்துருக்குது. பாருங்கள், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இதெல்லாம் மறக்கப்பட்ட பழத்தில் ஒன்று. பாருங்கள், போதும், நம்மளுக்கு இவ்வளோ பழம் கிடச்சிருக்குது, போதுங்க. வாங்க, இதை தேய்ச்சி சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் பூரா முள்ளாக இருக்குது. இப்படி தேய்க்கணும். இப்படி தேய்ச்சா இந்த முள் பூரா விட்டுரும். பாருங்கள், சின்ன முள் நாக்குலெல்லாம் குத்திருச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா தேய்ச்சிருக்குறோன்னு பாருங்கள். இப்போ நம்ம இப்படி வேணுனாலும் கையில் தொட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக தேய்ச்சிட்டோம். இப்போ இதில் பாருங்கள் எவ்வளோ முள் இருக்குதுன்னு. இந்த முள்ளை இப்படி தான் தேய்க்கணுங்க. இப்படி தேய்ச்சா அந்த முள்ளெல்லாம் போயிடும். இதே மாதிரி நம்ம எல்லா பழத்துலையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.